வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்தில் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச் சொற்கள் பார்க்கலாம். அபிஷேகம் திருமுழுக்கு, அசல் முதல், அபாயம் பேரிடர், அனுபவம் பட்டறிவு, அங்கத்தினர் உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் குடமுழுக்கு. அர்த்தம் பொருள், அலங்காரம் ஒப்பனை, அவசரம் விரைவு, அனுமதி இசைவு, அமல் நடைமுறை. அகதிகள் நிலையற்றவர்கள் அல்லது புலம்பெயர்ந்தோர். அப்பட்டம் கலப்பில்லாதது. அச்சன் தந்தை. அசல் மூலம். அரி திருமால். அர்ச்சனை மலரிட்டு வழிபடுதல். ஆயுள் வாழ்நாள். ஆசீர்வதித்தல் வாழ்த்துதல். ஆஸ்தி சொத்து. ஆபத்து இடர். ஆரம்பம் தொடக்கம். ஆராதனை வழிபாடு. ஆசீர்வதிக்க வாழ்த்த. ஆசாமி ஆள். ஆய் தாய். ஆஸ்பத்திரி மருத்துவமனை. ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல். ஆபாசம் கவர்ச்சியாக. லட்சணம் அழகு. இருதயம் நெஞ்சு. லட்சியம் குறிக்கோள். இலாக்கா துறை. உபாத்தியாயர் ஆசிரியர். உத்தியோகம் அலுவல். உபன்யாசம் சமய சொற்பொழிவு. உத்தரவு கட்டளை. உபயோகம் பயன். உற்சாகம் ஊக்கம். உத்தியோகஸ்தர் அலுவலர். உற்சவம் விழா. ஏராளம் மிகுதி. கடுதாசி கடிதம். கஜமுகன் யானை முகன். கர்வம் செருக்கு. கஜானா கருவூலம். கவனம் கருத்து. காகிதம் தாள். காரியம் செயல். கிராமம் சிற்றூர். கைதி சிறையாளி. கிரகப்பிரவேசம் புதுமனை புகுவிழா. கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. குமாரன் புதல்வன். குமாஸ்தா எழுத்தர். கெட்டியாக உறுதியாக. கேப்பை கேழ்வரகு. கேணி கிணறு. கோபம் சினம். கோருகிறேன் வேண்டுகிறேன். கோஷ்டி குழாம் கூட்டம். சக்தி ஆற்றல். சங்கம் மன்றம். சந்தேகம் ஐயம். சரித்திரம் வரலாறு. சம்பிரதாயம் மரபு தொன்மரபு. சபை அவை. சந்தா உறுப்பினர் கட்டணம்.
சர்க்கார் அரசு. சகிதம் சேர்ந்து. சங்கதி செய்தி. சலம் நீர். சாவி திறவுகோல். சாதாரணம் எளிமை. சாதம் சோறு. சித்திரம் ஓவியம். சிபாரிசு பரிந்துரை. சிகிச்சை மருத்துவம். சேவை தொண்டு. சொந்தம் உரிமை. சின்னம் அடையாளம். தம்பதிகள் கணவர் மனைவியர். தகவல் செய்தி. தயார் ஏற்பாடு. தபால் அஞ்சல். தற்காலிக வேலை நிலையற்ற வேலை. தாறுமாறு ஒழுங்கற்ற. தினம் நாள். தினசரி நாள்தோறும். தீபம் விளக்கு. தெம்பு ஊக்கம். தேதி நாள். தொந்தரவு தொல்லை. நஷ்டம் இழப்பு. நபர் ஆள். நமஸ்காரம் வணக்கம். நாஷ்டா காலை உணவு சிற்றுண்டி. நாயகன் தலைவன். நிபுணர் வல்லுனர். நிரந்தரமானது நிலையானது. பஜனை கூட்டு வழிபாடு. பத்திரிகை செய்தித்தாள். பஜார் கடைத்தெரு. பந்தயம் பணயம். பண்டிகை திருவிழா. பட்டாளம் படைப்பிரிவு. பட்சி பறவை. பரி பறித்தால் கொய்தால். பயம் அச்சம். பத்துமித்திரர் உறவினர்களும் நண்பர்களும். பரீட்சை தேர்வு. பாழி சிறு குளம். பாரங்கள் விண்ணப்பங்கள். பிரச்சனை சிக்கல். பிரசங்கம் சொற்பொழிவு. பிதா தந்தை. புத்தி அறிவு. புஷ்பம் மலர். புஸ்தகம் புத்தகம். புகார் முறையீடு. பூஜை வழிபாடு. பைசல் செய் தீர்த்து வை. போதனை கற்பித்தால். பேட்டி நேர்காணல். பைசா காசு. மந்திரி அமைச்சர். மராமத்து இலாகா பொதுப்பணி பொதுப்பணத்துறை. மத்தியானம் நண்பகல். மகசூல் விளைவு. மாதம் திங்கள். மாமிசம் இறைச்சி. மாமூல் வழக்கம். மிருகம் விலங்கு. முக்கியம் முதன்மை. மைதானம் திடல். வழக்கப்படி மரபுப்படி. வஸ்து பொருட்கள். வருடம் ஆண்டு. வக்கீல் வழக்குரைஞர். வாகனம் ஊர்தி. வாடிக்கை வழக்கம். வாலிபர் இளைஞர். வாசனை மணம். வினாடி நொடி. விபூதி திருநீறு. விவாதம் உரையாடல். விபத்து துயர நிகழ்ச்சி. விஷயம் பொருள் அல்லது செய்தி. விவாகம் திருமணம். வியாபாரம் வாணிபம். வேகம் விரைவு. வேடிக்கை காட்சி. வைத்தியர் மருத்துவர். யாத்திரை செலவு. ரத்து நீக்கம். ரசிகர் கலைஞர். ரகசியம் மறைபொருள். ருசி சுவை.